அணில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும். It's very wrong bro.
தம்பி தம்பி, ஐடி கார்டு எங்க?
டேய், இன்டர்நேஷனல் டெரரிஸ்டா, எனக்கு போய் என்னடா ஐடி கார்டு கேட்டுக்கிட்டு நீ?
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய், கூட்டு போங்கடா.
யா, ஒரே ஒரு ஓட்ட போட்டு விடுங்க விவசாயிக்கு. பாவம் யா, பாவம். விஷம் குடிச்சு சாகுற நிலைமைக்கு தள்ளிட்டிய.
என்னடா பிச்சை எடுக்கிற?
என்னட்ட கொடு, ஒரே ஒரு நாள் கொடுங்களேன் ப்ளீஸ்.
என்னடா?
ஒரு நாள் முதலமைச்சர் மாதிரி இந்த சங்கர் படம் அர்ஜுன் நடிச்ச மாதிரி ஒரு நாள் கொடு. ஒண்ணு என்ன வேணும்? குதிராவளி வேணுமா? கம்பு வேணுமா? திணை வேணுமா? சாமை வேணுமா? அரிசி செப்பரிசி வேணுமா? இல்ல என்ன வேணும்? என்ன வேணும்?
என்ன வேணும்?
நீ அப்படி மடக்கி ஒடுக்கி வைக்கிறதுக்கு நான் கொடை இல்ல, புலிப்படை என்பதை புரிஞ்சுக்கிட்டு நீ என் ஆட்டம் காட்டணும்.
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
இந்திரா காந்தி இறந்ததுக்கு சிறு பிள்ளையில மூணு நாள் பட்டினி இருந்திருக்கு. என்ன பாருங்க.